ஏ குமாரி, என்னதான் எந்திரிச்சிட்ட? எங்க போற? இந்த பப்ஸ கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட போறேன். கேவலமா இருக்கு, திங்கவே முடியல, நல்லாவே இல்ல. ஒரு மாதிரி ஊசி போன மாதிரி ஸ்மெல் அடிக்கு, எனக்கு பிடிக்கவே இல்ல. எனக்கு வேண்டாம், நான் இதை போய் குப்பையில போட்டு வந்துடுறேன், கொஞ்சம் இரு. இந்தா என்கிட்ட இருக்குல்ல, இதையும் சேர்த்து கொண்டு போய் குப்பையில போடு. சாப்பிடவே முடியல, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது. நேத்து உள்ளதா இருக்குமோ? எனக்கும் அப்படிதான் தோணுது. பழைய இதை சூடு பண்ணி சூடு பண்ணி தராங்க போல இருக்கு. ஏன் வர வர கேண்டீன்ல இப்படி பண்றாங்க? சே, வேஸ்டா போச்சு நம்ம காசெல்லாம் தண்டம். நம்ம போகும்போது எப்பயும் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல சாப்பிடுவோம்ல, அங்கேயே சாப்பிட்டுருக்கலாம் போல இருக்கு. சரி, கேண்டீன்ல ஏதாவது சாப்பிடலாமே நினைச்சு இப்போ நம்ம காசு வேஸ்டா போச்சு பாரு. இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்களா? ஆமா, எல்லாம் எப்படிதான் திங்காங்களோ தெரியல.
டேய் மாப்ள, டேய் நீ வேற சும்மா இருடா. பப்ளிக் பிளேஸ்ல போனை எடுக்க முடியல. இந்த போனை நோண்டனால ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. சை, இந்த பாட்டை மட்டும் நீ கிளாஸ் ரூம்ல போட்டிருந்திருக்கணும். இப்போ வேற மாதிரி இருந்திருக்கும் இன்னைக்கு காலேஜ். உன்னைய கொண்டு போய் ஹெச்ஓடி ரூம்ல நிப்பாட்டி இருப்பாங்க. சூப்பரா இருந்திருக்கும். நீ வேற சும்மா இருடா, வயிற்றுல கலப்பாத.
கிளந்தாங்க நீங்க கேட்ட சிக்கன் ரோலும் நகட்ஸும்.
அடா கொண்டா கொண்டா, முதல்ல சாப்பிடலாம், பசிக்குது.
அதாம்ல வாசியில கிடைச்சா எல்லாம் தும்ப. நீ தள்ளி உட்காரு, நான் உட்காரண்டாமா?
அந்த பக்கம் ஒரு சேர் கிடக்கலாம், அதை இழுத்து இந்த பக்கம் போட்டு உட்காரு. எவன் கேட்பான் நம்மள?
இவன் ஒருத்தன் தள்ளி உட்கார சொன்னானா அங்க இருந்து இழுத்து போட்டு சேர இங்க இருந்து இழுத்து போடுமா.
சரி போலாமா சோனி?
சரி இருப்பு மாதிரி, இனிமே இந்த பீரியட் முடியணும்ல, ஒரு காஃபி ஏதாவது சொல்லுவோமா? காஃபி குடிச்சிட்டு போலாம்.
வேண்டாம் சோனி, இன்னும் அது வேற எவ்வளவு கொடூரமா இருக்குமோ என்னமோ. அது வேற தண்டமா எங்க காசு கொடுத்து வீண் பண்ண வேணாம். காஃபிக்கு பதிலா தண்ணி தண்ணி எதையாவது ஊத்தி தந்துட போறான்.
<laughs> அது என்னமோ சரிதான். அப்ப என்ன பண்றது, நம்ம ஒரு பீரியட் எப்படியாவது போக்கி ஆகணுமே.
அதுக்கு நம்ம கிளாஸ் ரூம்க்கே போயிடலாம் டி, வா போலாம்.
டேய் கொஞ்ச நேரம் இரு, சும்மா பேசிட்டாவது இருப்போம்.
என்னமோ பண்ணு போ, உன்னோட த்ரில்லுக்கு நான் தான் கிடைச்சனா.
அட இருப்பு மாரி. என்ன சாம், அன்னைக்கு பிரேமா மிஸ் கிளாஸ்ல நான் அந்த மாதிரி தான் வம்பு பண்ணுனேன், கிளாஸை கவனிக்காம அரட்டை அடிச்சுக்கிட்டு. அன்னைக்கு நீ என்னைய சத்தம் போட்ட, ஆனா இன்னைக்கு இந்த மேமுக்கு நீ பாட்டை போட்டு வெறுப்பேத்தி இன்னைக்கு நீ எங்க கூட சேர்ந்து வெளியே வந்து நிக்க, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல, பிரேமா மிஸ் எல்லா பசங்கள்ட்டையும் நல்லா அன்பா நடந்துப்பாங்க. படிக்கிறதுக்கு எதுவும் டவுட்லாம் கேட்டேன்னா அழகா சொல்லி தருவாங்க. அவங்க கிளாஸ்ல யாருமே ஃபெயில் ஆனது கிடையாது. படிக்கிற பசங்க படிக்காத பசங்கன்னு யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கும் எத்தனை முறைனாலும் நல்லா அழகா சொல்லி தருவாங்க. அந்த மிஸ் எல்லாருக்கும் பிடிக்கும், நம்மகிட்டையும் நல்லபடியா நடந்துப்பாங்க. அதனாலதான் அவங்க கிளாஸ்ல நீ அன்னைக்கு அரட்டை அடிச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது உனக்கு சத்தம் போட்டேன். ஆனா இந்த மிஸ் அப்படி கிடையாது. பசங்களுக்கு புரியுதா புரியலையா எதை பத்தியும் கவலைப்படாது. அது பாட்டுக்கு சும்மா நடத்திட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். பசங்க டவுட் கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு கூட நீ டவுட் கேட்கும்போது உன்னையே இன்சல்ட் பண்ணிச்சுல, அதனாலதான் நான் பாட்டை போட்டு வெறுப்பேத்தி விட்டாத. ஆமால, பிரேமா மிஸ்லாம் என்கிட்ட எவ்வளவு அன்பா இருப்பாங்க தெரியுமா? வேற அவங்க கிட்ட வம்பு பண்ணுனா சாம் சும்மா இருப்பானா? அதான் உனக்கு அன்னைக்கு தலையிலேயே கொட்டி உட்கார வச்சான்.
பரவாயில்ல மாப்பிள்ள, இன்னைக்கு அதை என்ன இன்சல்ட் பண்ணிச்சுன்னா அந்த மேம் நீ இன்சல்ட் பண்ணிட்ட.
சரி விடு விடு, சாப்பிடுங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு டேஸ்டே பிடிக்கல மாப்பிள்ள.
ஆமால, என்னது இது சிக்கன் ரோல் இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்னாச்சு என்னன்னு தெரியல, சிக்கன் ரோல் கெட்டு போச்சா என்னமோ தெரியல, ஹெவியா ஸ்மெல் அடிக்குது. எனக்கும் நான் சாப்பிட்டது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் சாப்பிடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மாப்பிள, வர வர இந்த கேண்டீன்ல இப்படி தானே பண்றானுங்க. காப்பிலாம் பார்த்தனா பச்சை தண்ணி கணக்கா இருக்கு. கேட்டேன்னா இப்படிதான் இருக்கும், வேணும்னா குடி, இல்லாட்டினா கிளம்புன்றான்.
யாரில் கேன்டீன் இன்சார்ஜா?
ஆமா, எவன்கிட்ட கேட்டாலும் ஒழுங்கா பதிலே சொல்ல மாட்டானுவல. நல்லா இல்ல, இது நல்லா இல்ல, அது நல்லா இல்லன்னு பசங்க எவன் எது சொன்னாலும் திங்கதா இருந்தா தின்னு, இல்லைன்னா கிளம்புன்ட்டு திட்டி விட்டுறானுங்க. ஹாஸ்டல்லையும் சாப்பாடு சரியில்லைன்னு பசங்க சொல்லிட்டு இருந்தானுங்க.
ஏன் யாரும் சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலையா? டேய், அவனுங்களுக்கு கேன்டீன்ல விற்காததை வேற என்ன பண்ணுவானுவன்? ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் மறுபடியும் சூடு பண்ணி நமக்கு தான் தருவானுவன். வேற அவங்களுக்கும் விற்காண்டாமா? இல்ல அதுக்குன்னு நம்ம என்ன கெட்டு போனதையே சாப்பிட முடியும்? காசு கொடுத்து தானே வாங்குறோம். அவங்கள்ட்ட கேட்டா ஒரு பதிலும் ஒழுங்கா சொல்ல மாட்டானுங்க. நம்ம நோசை கட் பண்ணுவானுங்க. சும்மா சாப்பிட்றதா இருந்தா சாப்பிடு, இல்லாட்டினா தூக்கி போட்டு வா கிளம்புவோம். நான் கேன்டீன்ல போய் மாஸ்டர் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
சாம், ஒரு நிமிஷம் நில்லு. ஆல்ரெடி ஹாஸ்டல் பசங்க காலேஜ் பசங்களாம் ஒரு சில பேர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஹெச்ஓடி எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. நம்ம போய் கேட்டாலும் ஒரு பதிலும் இருக்காது. அதனால நீ சும்மா உட்காரு. நான் கூட இவ்வளோ மோசமா இருக்கும்னு எதிர்பார்க்கல இருந்தாலும்.
ஆமா, இப்பெல்லாம் நம்ம கேன்டீன் பக்கமா வர்றதே இல்லை. இன்னைக்கு தான் வந்தோம், ஆர்டர் பண்ணா ரொம்ப கேவலமா இருக்கு. இரு, நான் போய் பேசிட்டு வரேன். இன்னைக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணியே ஆகணும். அட, இவன் போற வேகத்தை பார்த்தா மாஸ்டரை அடிச்சு துவைச்சிருவான் போல இருக்க.
அப்படிதான் தெரியுது. வாழ நம்மளும் போவோம்.
வேண்டாம் மணி, அவனே சமாளிச்சுப்பான். அவனால சமாளிக்க முடியலன்னா அப்ப போய் நம்ம அவனை காப்பாத்தலாம். இரு இரு.
ஆமா சோனி, ஃபர்ஸ்ட்ல நம்ம வரும்போதே ஒரு பைக்ல ஒருத்தன் உன்னைய ஃபாலோ பண்ணிட்டே வந்தான் தெரியுமா? யார் இன்னைக்கு காலையில கூட ஒரு ரெண்டு பேரும் பைக்ல வந்தானுல, அவனோடய சொல்ற? அந்த அழுக்கு டிஷர்ட்டோட ஒரே வருவான் அவனா? அவனேதான் அவனேதான், உன்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏதாவது சொல்றது
செருப்பு எதையாவது சொல்லிட போறேன். வாயை மூடிட்டு சும்மா இருப்பதுக்க, வயித்தெரிச்சல கலப்பாத. சரியான குருட்டு கபோதிவ. அது எதுக்கு நம்மள ஃபாலோ பண்ணுதுன்னு தெரியல. எம்மா, இவனுக்கெல்லாம் பயந்து தான் நான் காலேஜ் பஸ்ல இருந்தா தலையை குனிஞ்சு அப்படியே குப்புற படுத்துக்கிட்டுறது. இப்பெல்லாம் திரும்பி எங்கேயும் பார்க்கறது கூட கிடையாது ஜன்னலை திரும்பி.
அதான் தலைவலிக்கு தலைவலிக்குன்னு பஸ்ல ஏறினதும் குப்புற படுத்துறியோ?
ஆமா, முன்னாடிலாம் ஃபர்ஸ்ட் ஜன்னல் பக்கம் வேணும்னு வேடிக்கை பார்த்துட்டு வரதுக்கு ஆசைப்பட்டு ஓரமா உட்காருவேன். இப்பெல்லாம் இன்னும் வர்றதை பார்த்துட்டு பயமா இருக்கு. அதனால தலை குப்புற போட்டுட்டு அப்படியே உட்கார்ந்துடுறதுதான்.
சரி சரி, ஏதாவது ஓகே ஓகே சொல்லு, அப்பதானே உனக்கு அதுவும் த்ரில்லிங்கா இருக்கும்.
உன்னைய வாயை உடைக்க போறேன் பாரு.
பாவம்லப்பா, உன்னைய ஃபாலோ பண்ணி வராங்க, அவங்கள மதிச்சு ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டாமா நீ?
ஏய்யோ, அவனோட ஓகே பண்றதுக்கு நம்ம காலேஜ்ல இருக்க ஒரு வாட்ச்மேன் தாத்தா, அவரை ஓகே பண்ணிடுவேன் நானு.
உனக்கு வாட்ச்மேன் தாத்தாவே ஓகேவா? ம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
மூஞ்ச பேரு.
இங்க பாருங்கண்ணே, இப்படியே நீங்க மறுபடியும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் மேனேஜ்மெண்ட் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும், பாத்துக்கோங்க. எப்ப அங்க பாரு, நீ ஏன் மேல கோவப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. எதுவா இருந்தாலும் நீ கேன்டீன் இன்சார்ஜ் பேசிக்க. உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நீ எது இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாரு கேன்டீன் இன்சார்ஜ், அவர்கிட்ட பேசிக்க. எனக்குள்ள நிறைய வேலை கிடக்கு, நான் வாரேன். என்ன இவ்வளவு அலட்சியமா பதில் சொல்றாங்க? இதை சும்மா விடக்கூடாது, மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசியே ஆகணும்.
ஆமா, என்ன சத்தம் அங்க? சண்டையா போடுறாங்க?
ஆமா, அப்படிதான் தெரியுது. சீனியருக்கும் அங்க வேலை செய்யறவங்களுக்கும் சண்டை போல இருக்கு.
இந்த சீனியருக்கு வேற வேலை இல்ல, எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்ப சோனி, அவரு நமக்காண்டி தான் பேசிட்டு இருக்காரு. சாப்பாடு நல்லா இல்ல ஏன்னு சொல்லி எதுக்குன்னு கேக்குறாங்க, பதில் சொல்லாம போயிட்டு இருக்காரு அந்த ஆளு.
ஓ அப்படியா?
என்னப்பா தம்பி, என்ன கேன்டீன்ல வந்து கத்திட்டு இருக்காப்புல இருக்கு?
சார் என்ன சார் இது, சாப்பிட்ற பொருளை இப்படி பண்றீங்க? எல்லாம் பழைய சிக்கனா இருக்கு, நேத்து உள்ள ஏதோ சூடு பண்ணி கொடுக்குறீங்களா? ஒண்ணுமே வாயில வைக்க முடியல. பசங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா அப்படிதான் இருக்கும், சாப்பிட்டா சாப்பிட்டா இல்லாட்டினா கிளம்புன்னு சொல்லி திட்டுறீங்களா?
அப்படியா? அப்படி யாரும் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலையே.
மாப்பிள்ள இருந்தாலும் பொய் சொல்றாருடா. இந்த ஜூனியர் பசங்கலாம் வந்து என்கிட்ட கூட சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணா யாருமே எதுவுமே ரெஸ்பான்ஸ் எடுக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எப்பா கிளம்புங்க, சாப்பிட்டீங்களா, இடத்த காலி பண்ணுங்க. சும்மா அங்க கேன்டீன்ல நின்று பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் மேனேஜ்மெண்ட்டை நான் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும், பார்த்துக்கோங்க.
அதே தான் நானும் சொல்றேன், நானும் மேனேஜ்மெண்ட் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும், பாத்துக்கோங்க.
நீ எங்க வேணா போய் கம்ப்ளைண்ட் கொடு, அதை பத்திலாம் நான் கவலைப்பட மாட்டேன். இடத்த காலி பண்ணு. வந்துட்டான் பிரச்சனை பண்றதுக்கு. மற்றவெல்லாம் வாயை மூடிட்டு தின்னுட்டு கிளம்புறான்ல, உங்களுக்கு என்ன? படிக்கிறதுக்கு வழி இல்லை, கேன்டீன்ல வந்து நேரத்தை வீணாக்கிட்டு கிடக்கிறது, நம்ம கிட்ட சட்டம் பேசுறானுங்க.
இப்ப சோனி, சீனியருக்கும் அவருக்கும் பெரிய பிரச்சனையாகும் போல தெரியுது.
அத்தியா மாப்பிள்ள எப்படி பேசிட்டு போறான்னு இருந்தாலும்.
ஆமா மணி, இதை இப்படியே விடக்கூடாது.
நம்ம மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசி ஆகணும்டா, இல்லாட்டினா இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஆமா மணி, நானும் அதான் நினைச்சேன். இரு இப்பவே போறேன்.
மாப்பிள்ள நாங்களும் வரோம். டேய் வாடா, என்னடா பணமரமா நின்னுகிட்டே இருக்க?
டேய் எனக்கெல்லாம் ஹச்ஓடி எல்லாம் பார்த்தா பயமா இருக்கும்டா, நீங்களே போங்க.
இல்ல நீ வந்து சும்மா நில்லுல எங்க பின்னாடி, நாங்க பேசிக்கிறோம்.
ஆ அப்ப சரி.
இப்ப புரியுது எல்லாரும் ஏன் சீனியர் பின்னாடி சுத்துறாங்கன்னு. சீனியர் இருந்தாலும் கெத்து தான் போ. ஆமாபே, இப்ப கூட நம்ம இது சாப்பிட முடியாம குப்பையில போட்டுட்டு இதை யார் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களோன்னு நினைச்சேன். அதுக்குள்ள சீனியர் வந்து பிரச்சனையே பண்ணிட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு போயிட்டாரு. ஆமா ஆமா, சரி வா, நம்ம ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே கிளாஸ்க்கு போவோம், கரெக்டா இருக்கும். சரி ஜோனி, வா போலாம்.
May coming sir? Yeah, yes coming. Good morning sir.
Good morning sir.
Good morning. Good morning. என்ன கிளாஸ் டைம்ல கிளாஸ்ல இல்லாம இங்க வந்து நிக்கிறீங்க, என்ன விஷயம்? சார் கேன்டீன்ல சாப்பாடு நல்லாவே இல்லை, எந்த ஒரு ஸ்நாக்ஸ் எந்த பொருளுமே நல்லா இல்லை சார், எல்லாம் கெட்டு போன பொருளா கொடுக்குறாங்க. கேட்டா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே ஒழுங்கா பண்ண மாட்டாங்க. அதனால தான் மேனேஜ்மெண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொன்னாலும் நீ எங்க வேணா போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு எங்ககிட்டே கோவப்படுறாங்க சார். அதனால தான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வந்தோம்.
சார் ஜூனியர் பசங்கெல்லாம் கேன்டீன்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்களா சார்? நீங்களும் கூட எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலன்னு சொல்லி பசங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ஆமா சார், ஹாஸ்டல் பசங்க கூட உங்கள்கிட்ட ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா, நீங்க எந்த ஒரு ஸ்டெப்ஸுமே எடுக்கலன்னு சொல்லி எல்லாம் ஃபீல் பண்றாங்க. என்ன சார் முடிவு எடுத்திருக்கீங்க? என்ன ஷாம், உங்க அப்பா பெரிய இடத்தாளுன்னதும் பணக்கார திமிரை என்கிட்ட காட்டுறியா? சார் என்ன சார் நீங்க, நான் உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் எங்களுக்குள்ள பிரச்சனையை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அதை சால்வ் பண்ணுங்கன்னு. நீங்க என்ன இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? உங்க வேலை காலேஜுக்கு வர்றது படிக்கிற வேலை தான், அதை மட்டும் பாருங்க. தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாதீங்க. எங்களுக்கு என்ன பண்ணணும் எப்ப பண்ணணும் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம். போங்க போய் படிக்கிற வேலையை பாருங்க. மாப்பிள இதெல்லாம் சரிப்பட்டு வராது மாப்பிள, இவங்க எல்லாம் நம்மள ஒரு வழி பண்ணிருவாங்க. நம்ம ஸ்டூடெண்ட் பவர் என்னன்னு இவங்களுக்கு காமிக்கணும், அப்பதான் இவங்க எல்லாம் திருந்துவாங்க.
என்னடா பண்ணுன்ற?
கிளாஸை கட்டடிக்கலாம் மாப்ள, போராட்டம் கிராட்டம் பண்ணலாம்னு சொல்லு. சாம் சரின்னா நம்ம அப்படியே போராட்டத்துல கலந்துப்போம். அப்படியே கிளாஸையும் கட்டடிச்ச மாதிரி ஆச்சு, நமக்கும் நல்லா ஜாலியா இருக்கும்.
டேய், கிளாஸை கட்டடிக்கிறோமோ இல்லையோ, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இரு, சாம்கிட்ட சொல்கிறேன்.
நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா, எனக்கு கிளாஸ் கட்டானா போதும். இந்த பாரு, உங்க அப்பா கிட்ட நான் உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஒழுங்கா கிளாஸுக்கு போங்க சொல்லிட்டேன். வந்துட்டானுங்க தேவையில்லாத விஷயத்துல தலையிடுறதுக்கு.
மாப்பிள்ள, இந்த விஷயத்தை இப்படிலாம் ஹேண்டில் பண்ணால் சரிப்பட்டு வராது. நம்ம பசங்களெல்லாம் கூப்பிட்டு போராட்டம் பண்ணுவோம், அப்போ தான் சரி வரும். கிளாஸ் கிளாஸாக போய் எல்லா பசங்கள்ட்டையும் கேன்டீனில் இருக்க ப்ராப்ளத்தெல்லாம் எல்லாத்தையும் சைனை வாங்கி நம்ம போராட்டம் பண்ணுவோம், அப்போ தான் சரி வரும்.
நீ சொல்றதும் சரிதான் மணி. இன்னும் நீங்க கிளாஸுக்கு போலையா? என்ன உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லி இன்ஃபார்ம் பண்ணணுமா? சார், நீங்க யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க. இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்க அந்த மாதிரி பாத்துக்கிறோம். வாங்கடா போலாம். சின்ன பசங்கெல்லாம் நம்மள மிரட்டுற அளவுக்கு ஆயிட்டானுங்க. கலிகாலம் கலிகாலம்.
அம்மா, நான் தான் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்குமா என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? எதுக்கு இப்போ என்னை பொய் சொல்லி அங்கேருந்து வர வச்சீங்க? இங்கே பார் சாலினி, இந்த கல்யாணத்தில் தான் இருக்கு எங்களோட உயிர். இப்போ மட்டும் நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன், நான் அப்பா தங்கச்சி எல்லாருமே மருந்து குடிச்சு செத்துருவோம் பாத்துக்க. ஏம்மா, எப்போ பார்த்தாலும் சும்மா இப்படி பிளாக்மெயில் பண்ணிட்டே இருக்காதீங்கம்மா. நானே இந்த கல்யாணத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி தான் நான் வேலை இருக்கு ஆஃபீஸில் கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்கன்னு அங்கே உடனே அங்கே இருந்து நீங்கள் எமர்ஜென்சின்ற மாதிரி கால் பண்ணி அப்பா சீரியஸாக இருக்காங்கன்னு ஏமாத்தி என்னை வர வச்சுட்டீங்க. இங்கே வந்து பார்த்தா அப்பா நல்லா குத்துக்கல்லு கணக்கா இருக்காரு. இங்க பாரு, இந்த மாதம் 16, 17 உனக்கு கண்டிப்பாக கல்யாணம். சிம்பிளாக கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். உனக்கு பெருசாக பத்திரிக்கை அடிச்சு கிராண்டா உங்க அப்பா கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனால் அதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. கோயிலில் வச்சு சிம்பிளாக கல்யாணம் வச்சுக்கலான்னு நான் இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போறேன். நீ கல்யாணத்துக்கு தயாராயிரு சொல்லிட்டேன். அம்மா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ உனக்கு கல்யாணம் வேண்டாம், நீ மறுபடியும் வேலைக்கு தான் போறேன்னு சொல்லி கிளம்பி போறதா இருந்தா எங்க பணத்தை தாண்டி நீ போ. அம்மா, ஏம்மா இப்படி நீ டார்ச்சர் பண்றீங்க? அதுக்கப்புறம் உன் விருப்பம், உன் வாழ்க்கையை நீ எப்படி முடிவு பண்ண நினைக்கிறியோ அப்படியே பண்ணிக்க. சமந்தியம்மா, ஆ வாங்க வாங்க சமந்தி. என்ன வீடே ஒரே சத்தமா இருக்கு? ஆ அது ஒன்றும் இல்லை சமந்தி, என் பொண்ணை தான் திட்டிக்கிட்டு இருந்தேன். சமைக்க சொல்லி தரேன் வா, கொஞ்சம் அடுப்பங்கரையில் வந்து நெல்லு ஒத்தாசைக்கு ஒன்று ஒன்றா பார்த்து கற்றுக்க போகிற வீட்டில் அப்போ தானே சமைக்கிறதை கற்றுக்க முடியும் தெரியும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அதெல்லாம் நான் சமைக்க மாட்டேன் அப்படின்ட்டு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கு தான் அவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வாங்க வாங்க உட்காருங்க. ஓ, அதுக்கா தாய் மவளும் சண்டை போடுறியே? இதுல என்ன இருக்கு? என் வீட்டுக்கு வர போற மருமவளுக்கு நான் சமைச்சு தர போறேன், நான் உயிரோட இருக்க வரைக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, நீ எதுக்கும் வருத்தப்படாத. அத்தை நான் வீட்டில் சமையல் வேலைலாம் பார்த்துப்பேன். நீ என் மோகனை நல்லபடியா சண்டை கண்டை போடாம சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அது போதும். ஒரு பேரனோ பேத்தியோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெற்று தந்தியல்னா அதையும் பார்த்துக்கிட்டு நான் அப்படியே சந்தோஷமா இருந்துக்கிடுவேன். சரி சரி வாங்க, வந்து உட்கார்ந்து பேசலாம் எதா இருந்தாலும். சரி இந்தாங்க பழத்தை பிடிங்க. அட என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கியே? நீங்க கல்யாண விஷயத்தை பத்தி டேட் நாள் குறிச்சு சொல்லுவீங்கன்னு பார்த்தோம், நீங்க எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கியே. அதனாலதான் நாங்களே வந்துட்டோம். ஆமா, நாங்களே ஒரு நாளெல்லாம் குறிச்சிட்டோம், சொல்லணும்னு தான் இருந்தோம். நேரில் பார்த்து வந்து சொல்லலாம்னு இருந்தோம், நீங்க வந்துட்டீங்க, நல்லாதான் போச்சு. அப்படியா? ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க. ஏம்மா, அத்தைக்கு ரெண்டு பேருக்கும் நல்லா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாமா. வெயிலா இருக்கு பத்தியா, இந்த வெயிலுக்குள்ள வந்திருக்காவ, நல்லா ஜூஸை போட்டு கொண்டு வா பாப்போம். ஆ சரிம்மா, இங்க வாங்க, நம்ம அங்க உட்கார்ந்து பேசலாம். ஆ சரி.
நீங்க ஒழுங்கான பதில உருப்படியா சொல்லாததுனால தான் நாங்க இவ்வளவு தூரம் வர வேண்டியதா போச்சு. அது ஒண்ணும் இல்லை மைனி, என் பொண்ணு வேலை செய்யற இடத்துல அவளை உடனே வேலையை விட்டு வர முடியாதான். 6 மாசத்துக்கு முன்னாடியே என்னமோ லெட்டர்லாம் போட்டு அதுக்கு என்னமோ பண்ணணுமா. அதனாலதான் அவ கண்டிப்பா நான் போய் ஆகணும் வேலைக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாளா. எங்களுக்கு என்ன பண்ண ஏது பண்ணனு தெரியாம தான் நாங்க உங்களுக்கு என்ன பதில் சொல்லன்னு அப்படியே இருந்தோம். இப்போ நேற்று தான் மறுபடியும் ஜாதகம்லாம் பார்த்து நாளை குறிச்சு இனிமே நான் ரொம்ப நாள்லாம் போட்டு இது பண்ணாண்டா, கோயிலில் சிம்பிளாக பண்ணிடலாம் நான் எப்பா சொல்லிட்டாவ. அதான் நாங்கள் நேர்லேயே வந்து பேசி உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு வந்துடலாம்னு நினச்சோம். உங்களுக்கு சம்மதமா இல்லை பெருசாக பத்திரிக்கை அடிச்சு தான் செய்யணும்னா எல்லாம் கடகடன்னு செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதம் 16, 17 கல்யாணத்தை வச்சுக்கிடலாமா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான். இங்கே பாரு புஷ்பா, எல்லாத்துக்கும் அவிய சொல்றதுக்கெல்லாம் மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்காத. அவியல்வ பொண்ணு வீட்டுக்காரு, நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரு, கொஞ்சம் நம்ம கெத்து காட்டணும். அதனால எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டையாட்டாம நீயும் கொஞ்சம் நாலு வார்த்தை பேசு. இப்படி இல்லை அப்படி, அப்படி இல்லை இப்படின்னு சும்மா எதுனால நீங்க செஞ்சா சரி நீங்க செஞ்சா சரின்னா என்ன அர்த்தம்? சரி சரி ரமணி, கோவப்படாத. நானே என் மகன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே எனக்கு பெரிய சந்தோஷம். இதுல எல்லாம் நெருங்கி கூடி வர்ற நேரத்தில் இப்படி ஆகிப்போச்சான்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தேனா அதான் அப்படி சொல்லிட்டேன். சரி எதுவாக இருந்தாலும் பார்ப்போம், கொஞ்சம் பார்த்து பேசு, இல்லைன்னா அமைதியாயிரு, நான் பேசிக்கிடுறேன். நீங்க இப்படி சட்டுன்னு சொன்னீங்கன்னா நாங்க எப்படி துணிமணிலாம் எடுத்து தைக்கிறது வாங்கியது? இப்பெல்லாம் பொண்ணு பிள்ளைக்கு துணி தைக்கணும்னாலே ஆரி ஒர்க்குக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாலே கொடுத்தாதான் தச்சு தருவாவ. நீங்க ஒரு வாரத்துல கல்யாணம்ன்ற மாதிரி வச்சுக்கிட்டு எங்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்ண? இல்ல ஓயாம வேற தேதி மாத்திட்டு இருக்க வேண்டாமே, ஏற்கனவே நாள் நிறைய தள்ளி போச்சு நம்ம முடிவெடுத்து, அதனாலதான். ஐயா மைனி, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, இந்த வச்சிடலாம் வச்சிடலாம், நீங்க சொன்ன டேட்லேயே வச்சிடலாம். அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை சொல்றேன், துணி எடுத்தா தைக்க எப்படி ஆகுமே? அப்ப நார்மலா சிம்பிளா தைச்சா போதுமா உங்க பொண்ணுக்கு? ஆ போதும் போதும். என் பொண்ணு அதெல்லாம் ஒன்றும் இப்படிதான் வேணும் அப்படிதான் வேணும்லாம் கேட்க மாட்டா. ஆ அப்ப சரி, வேற பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் ஒழுங்கா சேலை சட்டை துணிலாம் மாடலா தச்சு தரலன்னு சொல்லிடக்கூடாதுல்ல நீங்கள். அதெல்லாம் சொல்ல மாட்டேன் மைனி. ஆ அப்ப சரி. ஆ ஜூஸ். ஆ உங்க அத்தை வேலுக்கு கொண்டு போய் கொடுமா. ஆ என்னம்மா ஜூஸ்லாம் நல்லா கூலிங்காக போட்டிருக்கியா? ஆ போட்டிருக்கேன் ஆண்டி. என் மருமூல ரொம்ப பயமுறுத்தாத ரமணி, அவ ஒன்றும் உன் மருமக கிடையாது, என் மருமவ. என்னடே அடையப்பா, வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மருமக மேல ரொம்ப பாசம் தான். சரி மைனி நீங்க இருங்க, நான் இன்னைக்கு சாப்பாடெல்லாம் சமைச்ச பிறகு சாப்பிட்டுட்டு தான் போனோம் நீங்க வீட்டுக்கு. ஐயோ பரவாயில்ல மைனி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் இதை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தோம். நாங்கள் அப்போ கிளம்புறோம், நாங்களும் வேற கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்ல, பத்திரிக்கை அடிக்கிறது எல்லாம் பார்க்கணுமே. ஆமாம், கொஞ்சம் பத்திரிக்கை அடிச்சு கொஞ்சம் ரொம்ப நெருங்கின சொந்தத்தை மட்டும்தான் கூப்பிடுற மாதிரி பார்க்கணும். ஏன்னா நம்ம மண்டபத்தில் பெருசாக செஞ்சோம்னா பத்திரிக்கையெல்லாம் பெருசாக அடிச்சு எல்லாரையும் கூப்பிடலாம். இப்போதைக்கு அப்படி செய்கிற மாதிரி இல்லை. அதான். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். சரிம்மா, நான் ரூமுக்கு போகிறேன். ஆ நீ போ, உனக்கு வேலை இருக்கும்ல. ஆ சரிம்மா, வரேன் ஆண்டி. ஆ சரி மருமவள. அது ஒன்றும் இல்லை, அவளுக்கு என்னமோ லேப்டாப்பில் வேலை இருக்குமா, ஆஃபீஸில் இங்கேருந்தே என்னமோ வேலை இருக்கும் போல இருக்கு, பார்த்து வீடியோ காலில் பண்ணுவா. அதான் போறேன்ட்டு போறா. கல்யாணத்துக்கு அப்புறம் பிள்ளை வேலை செய்யுமா? அது அவியல்வ விருப்பம் தான். மாப்பிள்ளை பாடு அவியல்வ பாடு, அயலுக்கு என்ன விருப்பமோ அயல்வ விருப்பம் போல செஞ்சுட்டு போட்டோம், அதுலலாம் நம்ம தலையிட மாட்டேன். அதுவும் சரிதான். சரி மைனி, அப்ப நாங்கள் கிளம்புறோம். அட என்ன நீங்க வந்ததும் கிளம்புறேன்ட்டியே, இருங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பொறுமையா வெயில் தர போலாம். இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், வெளியில வேற வேலை இருக்கு, இன்னும் கடைக்கு சாமான்லாம் வாங்கணும், வாங்கிட்டு இனிமே வீட்டுக்கு போகணும். ஆமா, எங்க வீட்டுக்காரர் நாளைக்கு கடை திறக்காரு, அதனால கொஞ்சம் வேலை கிடக்கு. சரி நாங்க வாரோம். ஆ சரி, அப்ப போயிட்டு வாங்க. ஆ புஷ்பா போவோம். ஆ சரி ரமணி. வரேன் மைனி. ஆ சரி மைனி, பார்த்து போயிட்டு வாங்க.